அடுத்து 25, 27, 28. திருநிலை தனிவெளி சிவவெளி எனுமோர் அருள்வெளி பதிவளர் Arutperumjothi. வள்ளலார் காட்டுகின்ற இந்த நிலை ஒரு தனியான ஒரு நிலை. அந்த நிலைக்கு சிவவெளி என்றும் அது ஒரு தனி வெளி என்றும் நமக்கு எடுத்து எம்புகின்றார். திருநிலை என்பது சிறந்தது, சிறந்தது தனி வெளியாகவும் ஒளி வெளியாகவும் கருணை வெளியாகவும் அந்த கருணை வெளிக்குரிய பதியாக வளர்ச்சி கொடுக்கக்கூடியது Arutperumjothi என்று குறிப்பிடுகின்றார். நாம் வளர்ந்துதான் அந்த இடத்துக்கு செல்ல முடியும். வள்ளலார் வளர்ந்தார். இப்போ சித்தாந்தத்தில் பதிகள் பல கோடின்றார் இல்லையா, வேதாந்தத்தில் பதிகள் பல கோடின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி ஆறு அந்தத்திலையும் பதிகள் பல கோடினார். அதுபோல் இந்த அருள்வெளிக்கு உள்ள வளர்ச்சியை தரக்கூடியது Arutperumjothi. அதனால தான் அருட்பெரும் ஜோதியை நாம் பற்றி உய்ய வேண்டும் என்று புலப்படுத்துகின்றார். நன்றி.